இந்த thulam ராசியில் பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவர்களுக்கு உண்டான ஒரு எபிசோட் தான் இது. அதாவது thulam ராசியில் பிறந்தவாளுக்கு குபேர சம்பத்தையும் மகாலட்சுமி யோகத்தையும் தரக்கூடிய ஒரு பரிகாரம், வழிபாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. அவருக்கு மரியாதை கொடுத்தா அந்த நபர் மகமகிழ்ந்து உங்களுக்கு வேண்டுவதை தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அது வந்து மனுஷனுக்கே அப்படின்னா தெய்வத்துக்கு இந்த ராமர் பாலம்னு கட்டு கட்டக்கூடிய நேரம் கல்லெல்லாம் போட்டு பண்ணுவாங்கல்ல, அந்த சமயத்தில் ஆஞ்சநேயர் வேலை பண்ணிட்டு இருக்கார். அந்த சமயத்தில் சனி பகவான் வந்து ஆஞ்சநேயர் அந்த ஆகர்ஷண சக்தி மகாலட்சுமி தாயாரை உங்கள் வீட்டிலேயே கட்டி போடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த thulam ராசியில் பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவர்களுக்கு உண்டான ஒரு எபிசோட் தான் இது. அதாவது thulam ராசியில் பிறந்தவாளுக்கு குபேர சம்பத்தையும் மகாலட்சுமி யோகத்தையும் தரக்கூடிய ஒரு பரிகாரம், வழிபாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இந்த thulam ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. அதனால் நீங்கள் thulam ராசி நண்பர்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், மகாலட்சுமியை மட்டும் பண்ணக்கூடாது, விநாயகரோடு சேர்த்து பண்ணணும். விநாயகருக்கும் பண்ணணும், மகாலட்சுமிக்கும் பண்ணணும். வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடை பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கும் பண்ண வேண்டும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஏலக்காய் மாலை ஏலக்காய் மாலை நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வழிபாடு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா சம்பிங்கி மாலை, இல்லை வந்து துளசி மாலை, இல்லை வில்வ மாலைன்ட்டு இருக்கும். ரொம்ப சீப்பாக இருக்கும், ரொம்ப கேஷுவலாக கிடைக்கும் பொருள். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது thulam ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒன்றா உடல் அளவில் சிரமப்படணும், இல்லாட்டி உங்களுக்கு பணத்தளவில் செலவாகும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட வேண்டும். ஏலக்காய் மாலையை நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு சாற்றி வழிபடணும். அதே மாதிரி விநாயகருக்கும் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடணும். பொதுவாக ஏலக்காய் மாலைங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா ஏலக்காய் வந்து நல்லா விலை ஜாஸ்தின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் கிடையாது, ஏலக்காய் மாலை வந்து ஒரு பெரிய மனிதர், அவருக்கு அந்த மாலையை சாற்றி அவருக்கு மரியாதை கொடுத்தா அந்த நபர் மகமகிழ்ந்து உங்களுக்கு வேண்டுவதை தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அது வந்து மனுஷனுக்கே அப்படின்னா தெய்வத்துக்கு விடுமா? மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வாசனாதி திரவியங்களால் அவளை அர்ச்சிக்க வேண்டும். நீங்கள் மகாலட்சுமிக்கு தாயாருக்கு வந்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடணும். விநாயகருக்கும் ஏலக்காய் மாலை சனிக்கிழமை அன்னைக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை, விநாயகருக்கு சனிக்கிழமை. எத்தனை வாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் பன்னெண்டு வாரத்துக்கு பண்ணணும். பன்னெண்டு வாரம் நீங்கள் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடணும். சப்போஸ் எனக்கு வார வாரம் பண்ணுறது என்னால் கஷ்டம் சார் அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமைங்கிறதுனால முதல் வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதத்துக்கும் இதை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஒன்றா பன்னெண்டு வாரம், இல்லாட்டி பன்னெண்டு மாதம், இல்லாட்டி பன்னெண்டு வருஷம், வருஷத்துக்கு ஒரு தடவை இது கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் பன்னெண்டு வருஷங்கிறது வந்து ரொம்ப லாங்கர் பீரியட் இல்லை, அதனால தான் பன்னெண்டு மாதத்துக்கு இதை பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த ஏலக்காய் மாலையை மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமையும் விநாயகருக்கு சனிக்கிழமை என்றும் வழிபட்டு மாலை சாற்றி வழிபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல், வருமானம் வர்றது மட்டும் இல்லாமல், அது ஸ்திரமாக உங்ககிட்டயே தங்கறதுக்குண்டான ஒரு அமைப்பை விநாயகர் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் மா விநாயகர் அப்படின்னு கேட்டால், விநாயகர் வந்து சனி பகவானுக்கு விளையாட்டு காமிச்சவர். அதாவது சனி பகவான் வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருப்பார். யாருன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு விநாயகர், ரெண்டாவது ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர்கிட்ட அந்த ராமர் பாலை கட்டக்கூடிய காலகட்டம், அதாவது ராமாயணத்தில் ராமருக்கும் ரா ராவணனுக்கும் சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ராமர் பாலம்னு கட்டு கட்டக்கூடிய நேரம், கல்லெல்லாம் போட்டு பண்ணுவாங்கல்ல, அந்த சமயத்தில் ஆஞ்சநேயர் வேலை பண்ணிகிட்டு இருக்கார். அந்த சமயத்தில் சனி பகவான் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வர்றார். ஆஞ்சநேயா, உன்னை நான் வந்து எனக்கு ஏழரை ஏழரை நாழிகை பிடிக்கிற நேரம் வந்துடுத்து, நான் உன்னை பிடிக்க போகிறேன்னு. அதுக்கு ஆஞ்சநேயர் என்ன சொல்லுவார், நீ எங்கே வேணால் பிடிச்சிக்கோ, என் காலில் விட்டுரு, கையில் விட்டுரு, முதுகில் வேணால் உக்காந்துக்கோ அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு ஆஞ்ச ஆஞ்சநேயரோட முதுகில் சனி பகவான் உக்காந்துருவார். உக்காந்த உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார், அந்த பாறாங்கல்லாம் தூக்கி கழுத்துல முதுகில் வச்சுன்னு போகும்போது அது சனி பகவானை நல்லா மூச்சு விடாமல் அழுத்திட்டு, அதனால் என்ன பண்ணுவார், ஒரு ஒரு ரெண்டு மூணு கல் போட்ட உடனே பாறாங்கல்லை தூக்கின உடனே சனி பகவான் என்ன பண்ணுவார், ஆஞ்சநேயா என்னால் முடியாது, நான் இறங்கிக்கிறேன்னு. நீ பாட்டுக்கு நீ என் கடமை, நான் என் கடமையை பண்ணுறேன், நீ என் கடமையை பண்ணு, உன் கடமையை பண்ணு, இஷ்டம் இருந்தால் இரு, இல்லாட்டி கிளம்பி போய்க்கோ அப்படின்றவார் ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயர் முதுகுலேருந்து இறங்கிடுவார். அதனால தான் ஆஞ்சநேயருடைய பக்தர்களுக்கெல்லாம் வந்து சனி பாதிப்பு ரொம்ப இருக்காது. சரி, விநாயகருக்கு என்ன அப்படின்னு கேட்டால், விநாயகரை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் விநாயகரை வந்து விநாயகரை பிடிக்கணுன்ட்டு சனி பகவான் வராரோ அப்போல்லாம் முதுகில் வந்து இன்று போய் நாளை வான்னு எழுதி வச்சிருவார். இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு வா, நாளைக்கு வா. So he keeps on postponing it. சனி பகவான் என்ன சொல்லுவார், என்னால் போயிட்டு போயிட்டு அலைய முடியல, என்னை மன்னிச்சிருப்பா, நீ என்ன தான் பண்ணுவ அப்படின்னு. இனிமேல் என்னை கஷ்டம் கொடுத்தாத, என்ன என்ன வழிபடுறவாளுக்கும் கஷ்டம் கொடுக்காத அப்படின்ட்டு. அதனால் சனி பகவானுக்கு உண்டான பிரார்த்தனையாக விநாயகருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட்டீர்கள் என்றால் உங்களுடைய சனி பாதிப்பும் விலகும், மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தர வாசம் உங்கள் வீட்டில் நடக்கும். அதுக்கு தான் இந்த நிரந்தர வாசம் வீட்டில் நடக்கும்னு சொன்னல, அவ மகாலட்சுமி தாயார் ச நிரந்தரமாக வாசம் பண்ணுவோன்ட்டு. அந்த சமயத்தில் அவர் நிரந்தரமாக வாசம் பண்ணும்பொழுது நீங்கள் ஒரு சில விஷயங்களை வீட்டில் வச்சிங்கன்னா அந்த ஆகர்ஷண சக்தி மகாலட்சுமி தாயாரை உங்கள் வீட்டிலேயே கட்டி போடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வெள்ளை பட்டு துணி, அதாவது வெள்ளை பட்டு துணின்னா பியூர் ஒயிட்டாக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி க்ரீம் கலரில் இருக்கணும். க்ரீம் கலர் ஒயிட் பட்டு துணி வெள்ளை கலரில் இருக்கும். அதாவது பியூர் ஒயிட் இல்லை, ஹாஃப் ஒயிட்டுன்னு சொல்லலாம், இல்லை க்ரீம் ஒயிட்டுன்னு சொல்லலாம். அந்த பட்டு துணியில் ஐம்பத்தி ஒரு ரூபா, ஐநூற்றி ஒரு ரூபா, ஐயாயிரத்தி ஒரு ரூபா இந்த கணக்கில் வேணும் வைக்கணும். இல்லை பதினஞ்சு ரூபாலேருந்து வைக்கலாம். பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஐயாயிரத்தி ஒன்று உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு எவ்வளோ வைக்கிறீங்களோ அது மாதிரி நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு திரும்பி வரும். நீங்கள் ஐம்பத்தொரு ரூபா வச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி, ஐயாயிரத்தி ஒன்று வச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி. அதனால அந்த பணத்தை வச்சுட்டு அது கூட வெள்ளருக்கு வேர், வெள்ளெருக்கு வேர் அல்லது வெள்ளெருக்கு பொடி. அந்த காலத்தில் வெள்ளெருக்கு விநாயகர்னு ஒன்று கடையில் விற்பாங்க. அது இருந்தால் கூட அதையும் சேர்த்து வைக்கலாம், விநாயகரோடு சேர்த்து வைக்கலாம். வில்வ பொடி அல்லது வில்வ செடியுடைய வில்வ மரத்தினுடைய வேர், அதில் ஒரு பீஸ் இருந்தால் போதும், நிறையாலாம் எடுக்க வேண்டாம். வில்வ பொடி ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், வெள்ளருக்கு பொடி இருந்தாலும் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இல்லை வேர் இருந்ததுன்னா ஒரு இவ்வளோ பெருசுக்கு ஒரு நாலு நாலு இன்ச்சு, அதாவது இந்த நாலு விரக்கட்டைன்னு சொல்லுவோம் அந்த காலத்துலலாம், இந்த நாலு இன்ச்சுக்கு இருக்கணும். அந்த வேர், வில்வ செடியுடைய வேர் நாலு இன்ச்சு, வெள்ளருக்கு வேர் நாலு இன்ச்சு, இல்லாட்டி பொடி. இது கூட ஆறு ஏலக்காய். இந்த ஆறு ஏலக்காயும் அந்த க்ரீம் கலர் பட்டு துணியில் போட்டு இதை நல்லா பேக் பண்ணணும். பொடியாக இருந்ததுன்னா அதை வந்து ஒரு பேப்பர்லேயோ கவர்லேயோ போட்டு பேக் பண்ணிவிட்டு அதை வைக்கிறது நல்லது. ஏன்னா துணி மூலமாக அது துணியுடைய ஓட்டைகள் மூலமாக கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. இதை வச்சுட்டு இந்த ஏலக்காய் ஆறு ஏலக்காய் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் பட்டு துணியில் கட்டி அந்த ரூபாயோடு சேர்த்து கட்டி உங்கள் வீட்டில் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வீட்டோட மேற்கு அல்லது வடமேற்கு. சார் நான் வந்து பெட்ரூமில் இருக்கேன் சார் அப்படின்னா அந்த பெட்ரூமில் மேற்கு அல்லது வடமேற்கு மூலையில் அந்த இந்த மூட்டையை வைக்கலாம். இந்த பட்டு துணியில் கட்டின வெள்ளை பட்டு துணியில் கட்டின மூட்டையை. இல்லை என் வீட்டுக்கு பார்க்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மேற்கு வடமேற்கு மூலையில் இதை வைக்கலாம். இல்லை நான் ஹாலில் இருக்கேன்னா ஹாலில் வ மேற்கு வடமேற்கு மூலையில் இதை வைக்கலாம். இதை வச்சுட்டிங்கன்னா யார் கையும் படக்கூடாது. அதை அதை வந்து என்ன பண்ணணும்னா அதை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்த அந்த இடத்த டெய்லி எடுத்து அந்த மூட்டையை தூக்கிட்டு க்ளீன் பண்ணணும், திருப்பி அங்கேயே வச்சிடணும். இது பன்னெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மூட்டையை நீங்கள் மாற்றிட்டு இருக்கணும். அதில் இருக்கிற பொருட்களை வந்து ஏரியில் போடலாம், இல்லாட்டி கடலில் போடலாம். அதுக்குள்ளே மறுபடியும் இந்த வெள்ளருக்கு பொடி அல்லது வெள்ளருக்கு ஏர், வில்வ பொடி அல்லது வேர் அல்லது கூட இதுவே வந்து ஆறு ஏலக்காய், இது மூணையும் சேர்த்து வைக்கணும். இது எதுக்கு பன்னெண்டு வாரம் சார்? ஏன் நான் ஒரு வாரம் பண்ணால் பத்தாதா அப்படின்னா, இந்த பணப்புழக்கம் உங்ககிட்ட வரும்பொழுது பணத்தை பாதுகாக்கக்கூடிய தகுதி இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க.
தெய்வங்கள் டெஸ்ட் பண்ணும். அதாவது அது தகுதியான நபர்கிட்ட தான் பணம் போகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுவா அம்பாள். அதனால் உங்களுக்கு அந்த தகுதியை வளர்த்து கொள்வதற்கு தான் இந்த பன்னெண்டு வாரம். இந்த பன்னெண்டு வாரம், இருபத்தி நாலு வாரம், முப்பத்தி ஆறு வாரம், இந்த மாதிரி இந்த கணக்கில் நீங்கள் பண்ணிங்கன்னா, மல்டிபிள்ஸ் ஆஃப் டுவெல்லில் பண்ணினீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி இன்றியமையாததாக இருந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதை சொல்லி, உங்களுக்கு மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான இந்த குபேர சம்பத்துக்களை அதிகப்படுத்துவதற்குண்டான பரிகாரங்கள் ஏதாவது வேணும்னா நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலையோ அல்லது டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்போம், அதன் மூலமாகவும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து நேரில் வந்து சந்திக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு குபேர சம்பத்து மட்டுமல்லாமல் மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக கிட்டிடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.